விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும்.
தண்ணீரில் நனையும் விரல்களின் சுருக்கம். நாம் நீண்ட நேரம் நமது கைகளையும் கால்களையும் தண்ணீருக்குள் மூழ்கியிருக்கும்படி வேலை செய்யும் பொழுது அல்லது குளிக்கும் பொழுது கைகள் கால்களின் விரல்களில் சுருக்கங்கள் ஏற்படுவதும், நாம் தண்ணீரில் இருந்து வெளியே வந்த பிறகு அந்த சுருக்கங்கள் மறைந்து போவதையும் இயல்பாக காண முடியும். இதற்கான அறிவியல் உண்மையை பார்ப்போம். நமது உடலின் பாதுகாப்பாக விளங்கும் தோலின் மேற்புற அடுக்காக அமைந்திருக்கும் ஸ்ட்ராட்டம் கார்னியம் தோலின் அடிப்புற செல்களுக்கு காயம் ஏற்படாமல் பாதுகாக்கின்றது. இவ்வாறு பாதுகாப்பு தரும் இந்த மேற்புற அடுக்கானது உள்ளங்கைகள், விரல்கள், பாதங்கள், கால் விரல்கள் ஆகியவைகளில் உராய்வினால் ஏற்படும் சேதத்தை தடுப்பதற்காக கெட்டியான அடுக்காக அமைந்திருக்கின்றது. இந்த மேலடுக்கு தோலானது புரோட்டீன் மற்றும் கொழுப்பு திசுக்களால் அமைந்திருப்பதால் அது தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளும் தன்மையுடனும் கெட்டியான மேலடுக்கு தோல்கள் அதிகமான தண்ணீரை உறிஞ்சும் தன்மையுடனும் அமைந்திருக்கின்றன. இவ்வாறு தண்ணீரை உறிஞ்சும் மேலடுக்கு தோலானது தண்ணீரை தக்க வைத்துக் கொள்வதற்கு பலூன் போல விரிவடைய இயலாத நிலையில் உறிஞ்சிய தண்ணீரை தக்க வைப்பதற்காக ஆங்காங்கே மேடு பள்ளங்கள் மூலம் சுருக்கங்களை ஏற்படுத்திக் கொள்கின்றன. இவ்வாறு தண்ணீரினை உறிஞ்சி சுருக்கங்களை ஏற்படுத்தும் விளைவானது தண்ணீரின் தன்மையை பொறுத்து மாறுபடுகின்றது. எடுத்துக்காட்டாக கடல் நீரில் அதிகமான மினரல் இருப்பதால் அதன் அடர்த்தியின் காரணமாக எளிதில் அது தோலுக்குள் ஊடுருவி செல்வது இல்லை. அதே நேரத்தில் ஆற்று நீரில் குறைவான மினரல் இருப்பதால் அது எளிதில் தோலுக்குள் ஊடுருவுகின்றது. இந்த அடிப்படையில் தண்ணீரின் தன்மைக்கு ஏற்ப சுருக்கங்கள் ஏற்படுவதற்கான கால அவகாசமும் மாறுபடுகின்றது. அருவியின் நீரும் ஆற்றின் நீரும் கடல் நீரும் உப்பு கடல் நீரும் அதன் தன்மையில் மாறுபடுவதால் சுருக்கங்களும் மாறுபடுகின்றன. இவ்வாறு ஏற்படும் சுருக்கங்கள் தண்ணீரிலிருந்து நாம் வெளியே வந்த சிறிது நேரத்திலேயே இயல்பு நிலைக்கு திரும்பிவிடுகின்றன. ஆனால் வயதானவர்களுக்கு ஏற்படும் தோலின் சுருக்கமானது இதை போன்றது அல்ல என்பதையும், அந்த சுருக்கங்கள் தோலின் அடிப்புற அடுக்கு தசையின் நெகிழ்வுத்தன்மையை இழந்து விடுவதால் ஏற்படும் நிரந்தரமான சுருக்கம் என்பதையும் நாம் அறியலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.